அபராஜித் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதில் நாம் பார்க்கப் போவது குழந்தைகளுக்கான திருக்குறள் கதை மற்றும் வாழ்க்கை பாடம். திருக்குறள் எண் ஒன்பது. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. பொருள்: எட்டு நல்ல குணங்களைக் கொண்ட இறைவனை வணங்காத தலை மனிதன் உணர்வுகள் இருந்தும் பயனில்லாத உடம்பைப் போன்றது. இதன் சிறுகதை உயிரோடு இருக்கும் சிலை. ஒரு நகரத்தில் குமார் என்ற இளைஞன் இருந்தான். அவன் நல்ல சம்பளம், பெரிய வீடு, கார் எல்லாம் இருந்தது. ஆனால் அவன் வாழ்க்கை முழுவதும் வேலை மட்டும். யாருக்கும் உதவி செய்யும் மனமில்லை. பெற்றோரிடம் பேச நேரமில்லை. நண்பர்களும் விலகினர். ஒரு நாள் அவன் பழைய ஆசிரியரை சந்தித்தான். ஆசிரியர் அவனை பார்த்து கேட்டார், என்ன குமார், சந்தோஷமா இருக்கியா? குமார் சற்று யோசித்தான். நான் நல்லா இருக்கேன் சார், ஆனா உள்ள வெறுமை இருந்தது. ஆசிரியர் அவனை கோவிலுக்கு அழைத்துச் சென்றார். அங்கு மக்கள் பிரார்த்தனை செய்து பிறருக்கு உதவி செய்து கொண்டிருந்தனர். அப்பொழுது ஆசிரியர் அவனிடம் சொன்னார், மனிதன் சுவாசிக்கிறான் என்பதால் மட்டும் வாழ்வதில்லை. அன்பு, கருணை, நன்றி இவை இல்லையென்றால் அவன் உயிருள்ள சிலை. பின்னர் ஆசிரியர் இந்த குறளைச் சொன்னார். கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. அன்றிலிருந்து குமார் வாரம் ஒரு தினமும் மற்றவருக்கு உதவி சேவை செய்ய ஆரம்பித்தான். மெல்ல அவன் உள்ளம் நிரம்பியது. உடம்பு வாழ்வதற்கு மூச்சு போதும், ஆனால் மனிதன் வாழ்வதற்கு மதிப்பும் நற்குணமும் வேண்டும். இதுபோல் மற்றொரு திருக்குறள் கதைகளுடன் மீண்டும் இந்த சேனல் வழியாக நாம் சந்திப்போம். எனவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.